இஸ்ரவேலர்கள் பல ஆண்டுகள் வனாந்தரத்தில் அலைந்து திரிந்தனர். வெயில் மணலை எரித்துக் கொண்டிருந்தது. நீண்ட பயண நாட்கள் மக்களை சோர்வடையச் செய்தது. ஆனால் எல்லாவற்றிலும் பகலில் தேவனின் மேகமும் இரவில் தேவனின் நெருப்பும் அவர்களை வழி நடத்தியது. மேகம் எங்கு தங்கியதோ அங்கு மக்கள் நின்றார்கள். மேகம் எங்கு எழுந்ததோ அங்கு அவர்கள் பயணித்தார்கள். ஆனால் மீண்டும் மக்கள் ஒரு பெரிய சோதனையை சந்தித்தனர். தண்ணீர் இல்லை. கிணறுகள் வறண்டு ஓடைகள் மறைந்துவிட்டன. தாகம் முகாமை பிடித்தது. தாய்மார்கள் தங்கள் பிள்ளைகளை கவலையுடன் பார்த்தனர். மேய்ப்பவர்கள் தங்கள் மந்தைகளின் பலவீனத்தை கண்டனர். சற்று நேரத்தில் முறையீடுகள் பரவின. நாங்கள் எதற்காக எகிப்தை விட்டு வந்தோம்? இந்த வனாந்தரத்தில் இறக்கவா? இங்கு தானியமில்லை, அத்தி மரமில்லை, திராட்சை மரமில்லை, இப்போது தண்ணீருமில்லை. குரல்கள் புயல் போல் உயரும் வரை மோசேயும் ஆரோனும் கூடாரத்தின் வாசலில் விழுந்தார்கள். அங்கே கர்த்தரின் மகிமை தோன்றியது. தேவன் மோசேயோடு பேசினார். தடி எடுத்து நீயும் ஆரோனும் சபையைச் சேர்த்துக்கொள். அவர்கள் கண்கள் முன்னே அந்த பாறையோடு பேசுவாயாக, அது தண்ணீரை வெளிப்படுத்தும். மக்களும் கால்நடைகளும் குடிக்கும்படி நீ தண்ணீரை பாறையிலிருந்து கொண்டு வருவாய். மோசே தேவன் கட்டளையிட்டபடி தடியை எடுத்தார். அவர் மற்றும் ஆரோன் மக்களை பாறை முன்னே சேர்த்தனர். ஆனால் மோசேயின் இதயம் விரக்தியால் கனிந்தது. பல ஆண்டுகளாக மக்கள் முறையிட்டும் சந்தேகப்பட்டும் இருந்தனர். அவனுள் கோபம் கொதித்தது. அவன் சத்தமாக கூப்பிட்டான், கேளுங்கள், நீங்கள் புறம்போடிகள், இந்த பாறையிலிருந்து உங்களுக்கு தண்ணீர் கொண்டு வர வேண்டியதா? பின்பு தேவன் கட்டளையிட்டபடி பாறையோடு பேசாமல் அவன் தடியால் இருமுறை பாறையை அடித்தான். தண்ணீர் பெருகி பாய்ந்து பாத்திரங்களும் தொட்டிகளும் நிரம்பின. மக்கள் மற்றும் மிருகங்கள் நிறைவாக குடித்தார்கள். மக்கள் ஆரவாரம் செய்தார்கள். ஆனால் தேவன் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி துக்கத்தோடு சொன்னார், நீங்கள் என்னை நம்பாமல் மக்களுக்கு முன் என்னை பரிசுத்தமாக மதிக்கவில்லை. ஆகையால் இந்த சபையை நான் கொடுக்கும் தேசத்துக்குள் நீங்கள் கொண்டு செல்ல மாட்டீர்கள். மோசே தலையை தாழ்த்தினான். தண்ணீர் பாய்ந்தாலும் அவன் அக்கிரமம் கடுமையான விளைவை கொண்டு வந்தது. பயணம் தொடர்கிறது. மக்கள் மீண்டும் மலைகளையும் பள்ளத்தாக்குகளையும் சுற்றி பயணித்தார்கள். அவர்கள் சோர்வடைந்தார்கள், மீண்டும் முறையிட்டார்கள். நாங்கள் எகிப்திலிருந்து உங்களை பின்பற்றி இந்த வனாந்தரத்தில் இறக்க வரவா?
இங்கு அப்பமில்லை, தண்ணீருமில்லை. இந்த அருவருப்பான மன்னாவை வெறுக்கிறோம். அவர்களின் முறையீடு மோசேயுக்கு எதிரானதல்ல, தேவனுக்கே எதிரானது. ஆகையால் கர்த்தர் நச்சுப் பாம்புகளை மக்களுக்குள் அனுமதித்தார். பாம்புகள் முகாமில் ஊர்ந்து மக்களை கடித்தன. பலர் நோயுற்று இறந்தார்கள். பயம் இஸ்ரவேலரிடையே பரவியது. மக்கள் மோசேயிடமே ஓடி வந்து கதறினர். நாங்கள் கர்த்தருக்கும் உங்களுக்கும் எதிராகப் பேசி பாவம் செய்தோம். கர்த்தர் இந்த பாம்புகளை எங்களிடத்திலிருந்து அகற்றும்படி வேண்டிக் கொள்ளுங்கள். மோசே மக்களுக்காகப் பிரார்த்தித்தான். அவன் குரல் இரக்கத்தால் நடுங்கியது. தேவனின் கருணையை பிச்சையெடுத்தான். கர்த்தர் பதிலளித்தார். ஒரு வெண்கலப் பாம்பைச் செய்து கம்பத்தில் வைத்துக்கொள். யாரேனும் கடியப்பட்டால் அதை நோக்கிப் பார்த்தால் உயிரோடிருப்பான். மோசே கீழ்ப்படியினான். அவன் ஒரு வெண்கலப் பாம்பை உருவாக்கி மரக்கம்பத்தில் உயர்த்தினான். முகாமின் எல்லா மூலைகளிலிருந்தும் மக்கள் அதை சூரிய ஒளியில் பிரகாசிப்பதைப் பார்த்தார்கள். யாரேனும் கடியப்பட்டால் அவன் கண்களை நம்பிக்கையோடு வெண்கலப் பாம்பின் மேல் உயர்த்தினாலே அவன் குணமடைந்தான். அவர்களை இரட்சித்தது வெண்கலப் பாம்பு அல்ல, அது தேவனின் கருணை. அவர் தனது மக்களுக்கு தன்னை நம்பிக்கையோடு நோக்க கற்றுக் கொடுத்தார். கதையின் பாடங்கள். கீழ்ப்படிதல் முக்கியம். தேவன் கட்டளையிட்டபடி பேசாமல் மோசே கோபத்தில் பாறையை அடித்தான். தலைவர்களும் முழுமையாக கீழ்ப்படிதல் வேண்டும். முறையீடு பிரச்சினையைத் தருகிறது. இஸ்ரவேலரின் புகார் வலி மற்றும் பயத்திற்கு தாரை திறந்தது. தேவன் சுகப்படுத்துகிறார். வெண்கல பாம்பை பார்த்தவர்களுக்கு நம்பிக்கையோடு தேவனை நோக்க கற்றுக் கொடுக்கப்பட்டது. இயேசுவே எங்கள் இரட்சிப்பு. பல ஆண்டுகள் கழித்து இயேசு சொன்னார், மோசே வனாந்தரத்தில் பாம்பை உயர்த்தினது போல மனுஷகுமாரனும் உயர்த்தப்பட வேண்டும். அவரை நம்புகிற ஒவ்வொருவரும் அவரில் நித்திய ஜீவனைப் பெற வேண்டும். யோவான் மூன்று பதினான்கு முதல் பதினைந்து. இரவு முகாம் அமைதியடைந்தது. வெண்கலப் பாம்பு நிலவொளியில் பிரகாசித்தது. அது தேவனின் கருணையின் அடையாளம். குழந்தைகள் கிசுகிசுத்தார்கள். அப்பா, பாம்பை பார்த்தபோது அவர் குணமடைந்தாராம். என் தம்பி கடியுண்டான். ஆனால் அவன் கண்களை உயர்த்திப் பார்த்தபோது உயிரோடிருந்தான். தந்தையும் தாயும் தங்கள் பிள்ளைகளை அணைத்துக் கொண்டனர். தாழ்மையுடன் நன்றி கொண்டனர். அவர்கள் மீண்டும் கற்றார்கள், தேவனே அவர்கள் பாதுகாவலன், அவர்களின் சுகப்பிரதாதன், அவர்களின் ஜீவன்.
மோசே தனது பிழையின் துக்கத்தை சுமந்தாலும் அவன் மக்களை நேசித்து உண்மையோடு வழிநடத்தினான். அவன் கண்கள் அடிக்கடி விண்மீன்களை நோக்கின, தேவனின் வாக்குத்தத்தத்தை நினைவுபடுத்திக் கொண்டான். அவன் தேசத்திற்குள் செல்ல முடியாவிட்டாலும் தேவனின் திட்டம் உறுதியானது என்பதை அறிந்திருந்தான். அன்பான குழந்தைகளே, இஸ்ரவேலர் தேவனின் அன்பை மறந்து முறையிட்டார்கள். ஆனால் அவர்கள் வெண்கலப் பாம்பை நோக்கின போது குணமடைந்தார்கள். அதுபோலவே நாம் நம்பிக்கையோடு இயேசுவை நோக்கினால் அவர் எங்கள் இதயங்களை சுகப்படுத்தி நித்திய ஜீவனை அளிக்கிறார். இன்று இரவு நினைவில் கொள்ளுங்கள், தேவனை கீழ்ப்படிதல் ஆசீர்வாதத்தை தரும். நாம் தோல்வியடைந்தாலும் அவருடைய கருணை எங்கள் பிழைகளை விடப் பெரிது. இப்போது கண்களை மூடுங்கள், அமைதியாய் ஓய்வெடுங்கள். தேவன் உங்களை நேசிக்கிறார், உங்களை மன்னிக்கிறார். அவர் எப்போதும் உங்களுடனே இருக்கிறார், even in the wilderness. இனிய இரவு குட்டியே.